அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் வணக்கம். நான் ஆர்கே பேசுகிறேன், விக் மாசோட நெக்ஸ்ட் சேனல். வழக்கமாக உலக செய்தியில் பல சிறப்பு செய்திகள் ஆரம்பிச்சிடலாம். முதல் செய்தி அணுகுண்டு பாய்ஸ் கிட்டேருந்து ஆரம்பிச்சிடலாம். ஏன்னா இன்றைக்கி ஷெபாக் ஷெரீப் அவர்கள் வந்து இன்றைக்கி ஒரு கருத்து ஒன்று எக்ஸலத்தில் போட்டிருந்தார். அந்த எக்ஸலமே அவர், எப்பா ஏன்ப்பா இப்போல்லாம் போய் பேசிட்டு திரியிற, ஆ நீலாம் மனுஷனாப்பா அப்படின்னு வந்து ஒரு கேள்வி கேட்டிருந்தாங்க. என்ன ட்வீட்டு போட்டிருந்தாரு, என்ன கேள்விகள் கேட்டிருந்தாங்க. அது இல்லாமல் இன்றைக்கி ஆப்கானிஸ்தான் என்ன பண்ணாங்க, ஒரு பெரிய சம்பவத்தை வந்து வெளியிட்டிருக்காங்க. முழுக்க முழுக்க பாகிஸ்தான் வந்து சிஐஏவுக்கு ஆதரவாக மொசாத்துக்கிட்ட போயிட்டு கெஞ்சிட்டு இருக்காங்கன்ற மாதிரிலாம் வந்து போட்டிருந்தாங்க. என்னப்பா நம்ம டாபிக் ரிலேட்டடாகவே நீங்களும் போட்டு தள்ளுறீங்களே அப்படின்னு நான் நினச்சிக்கிட்டேன் நான். அதுக்கப்புறம் இஸ்ரேல் நடந்த விவகாரம், ஆல்மோஸ்ட் லெபனானில் பெரிய விவகாரம் வந்து கையில் எடுப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால் அங்கே சுற்றியக்கூடிய நிகழ்வுகள் என்ன, ஃபைனலாக குறிப்பாக ட்ரம்ப் அவர்கள் வந்து அங்கே ஜப்பானில் இருக்கிறார். அதனால் ஜப்பான் நடந்த நிகழ்வுகள் என்ன விதமான அக்ரிமெண்ட் சைன் ஆக போகுதுன்றதை பார்த்துட்டு அப்புறம் ஒரு சில நிகழ்வுகள் ஐரோப்பாவில் சின்னதாக நடந்திருக்கு, முடிச்சிடலாம் சம்பவத்தை. ம் தயாருங்களா? கிளம்பலாம். அப்போ நேராக பாகிஸ்தானுக்கு போயிடலாம். போயிட்டாங்க. என்ன சம்பவம்னு சொல்லிட்டு அணுகுண்டு பாய்ஸ் வந்து தெறிக்க விட்டுருக்காங்க. அதனால் அங்கே போய் பேசிடலாம் நம்ம வாங்க. ஸோ வெடிகளை போகிறது முன்பு நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ண ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. வீடியோ கொடுக்கலாம். முதல் சம்பவம் அதிரடி சம்பவத்துலேருந்து ஆரம்பிச்சிடலாமா? இது ஷபாக் ஷெரீப் அவரோட எக்ஸலத்தில் பதியப்பட்டது. அவர் ஒவ்வொரு வருஷமும் இருபத்தி ஏழாம் தேதி அக்டோபர் ரொம்ப ஒரு டார்க்கஸ்ட் டே. ஏன்னா ஹிஸ்ட்ரி ஆஃப் காஷ்மீர் இடத்தனா ஒரு செவன்டி எயிட் இயர்ஸுக்கு முன்னாடி இந்தியா இந்த ஸ்ரீநகர் பகுதியில் வந்து ஃபோர்ஸை நிறுத்தி வலுக்கட்டாயமே அதை ஆக்குப்பை பண்ணிட்டாங்க. அதனால் இது ஹியூமன் ஹிஸ்ட்ரியிலே one of the worst day. அதனால் நாங்கள் இது கருப்பு தினமாக கொண்டாடுறாங்க. அதுக்கு கீழே போட்டாங்க. யார் எக்ஸ்தலத்தில் வந்து ஒவ்வொரு தப்பும் சப்போஸ் நீங்கள் கருத்தாக பதி த தப்பாக போட்டிங்கன்னா தம்பி அதெல்லாம் இல்லைப்பா தம்பி மாற்றிக்கோப்பான்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, காஷ்மீர் வந்து இல்லீகலி அக்செப்டட் இந்தியா வந்து twenty sixth October nineteen forty seven அப்படின்னு சொன்ன விஷயத்தை வந்து ஹரிசிங் அவர்கள் அதாவது கையெழுத்து போட்டு அவரோட ஒப்புதல் கொடுத்ததுக்கு அப்புறம் தான் நாங்கள் முறைப்படி இந்தியாவில் இணைகிறோம்னு சொல்லிட்டு ஹரிசிங்கன்ற மன்னர் சொன்னதுக்கு அப்புறம் தான் அடுத்த நாள் தான் இந்தியானுடைய ட்ரூப் ஸ்ரீநகரில் இறங்குனது. அதுவும் பாகிஸ்தானில் வந்து ட்ரைபல் இன்வெர்டர், பாகிஸ்தான் வந்து தான் ஸ்ரீநகர் ஆக்குப்பை பண்ணுறதுக்காக நிறைய பேர் உள்ளே வந்தாங்க. அவங்கள துரத்துவதற்காக வந்தாங்க. அதனால் இது ஹிஸ்டாரிக்கலி ஃபால்ஸ்ப்பா தம்பி, போயிட்டு வேற ஏதாவது நல்ல தகவலை கொண்டு வாப்பா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஒரு பாகிஸ்தான் பிரதமர் என்று பாராமல் இப்படி தனது கருத்தை அள்ளி வீசலாமா எக்ஸ்தலம்? நாளைக்கு அவர் எக்ஸ்தலத்திலேருந்து வெளியே போயிட்டா என்ன பண்ணுவீங்க சொல்லுங்க? இப்படிலாம் ஒரு பெரிய மனுஷங்க கூட பார்க்காம அவர் மீது இப்படி நீங்கள் கருத்தை பதிவிடலாமான்றதை ஒன்று சொல்லிட்டு, அடுத்து நேற்று நம்ம ஒரு விஷயத்த சொல்லியிருந்தோம். பாகிஸ்தானுக்குள்ளார கொஞ்சம் ஐஎஸ்ஐ எல்லாம் கொஞ்சம் உஷாராக இருக்கணும். ஏன்னா நம்ம ஒரு சில தகவல்லாம் வந்து அப்படியே நட்பின் அடிப்படையில் ஈரான் கிட்ட பரப்புறதுனால ஈரான் வந்து ரா கிட்ட சொல்கிறாங்க, ரா வந்து மொசாட்டு கிட்ட சொல்கிறாங்க ஆ அப்படின்லாம் வந்தாங்கல்ல. பட் இன்னைக்கு வந்து ஆப்கானிஸ்தான் என்ன சொன்னாங்கன்னா, ஐயோ அதெல்லாம் பழசுங்க, இன்னைக்கு புதுசு தகவல் தெரியுமாங்க அப்படின்னு நம்மளுக்கே டஃப் கொடுக்குறாங்க ஆப்கானிஸ்தான். என்ன ஒரு செய்தியை வந்து போட்டிருந்தாங்க இன்னைக்கு ஆப்கானிஸ்தான் பத்திரிகைகள் எல்லாமே.
ரிலையபிள் இன்டெலிஜென்ஸ் சோர்ஸ் என்ன சொல்லுது அப்படின்னா, பாகிஸ்தானுடைய army chief general Asim Munir அவர்கள் எகிப்துக்கு போயிருக்கிறாராம். அங்க வந்து சிஐஏ அண்ட் மொசாத் இரண்டு டீம் கிட்டையும் உட்காந்து பயங்கரமா பேச்சுவார்த்தை நடத்தி டீப் மிலிட்டரி அண்ட் பொலிட்டிக்கல் சுச்சுவேஷனை மாற்றுவதற்காக பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்கிறாங்களாம். அதாவது என்ன சொல்ல வராங்கன்னா, மொசாத்து கிட்ட கையில காலில் விழுந்தாவது கெஞ்சுறாங்களா, ஐயா எங்களை விட்டுடுங்க, ஏதாவது ஒரு சூழ்நிலை விட்டுடுங்கன்னு கெஞ்சுறாங்களா, இல்ல சிஐஏ உடன் இணைந்து மொசாத்துடன் இணைந்து ஹமாஸை போட்டு தள்ளுவதற்காக திட்டத்தில் இருக்காங்க. எல்லாரும் நினைக்கிறீங்க ஹமாஸுக்கு வந்து உறுதுணையா இருக்கிறாங்க பாகிஸ்தான் அப்படின்னு நினைக்கிறீங்க. ஆனா இவங்க காசாவுக்குள்ள ஒரு ட்ரூப்பு போவதற்காக பாகிஸ்தான் வந்து ஒப்புதல் கொடுத்திருக்கு. நாங்க எங்களுடைய ராணுவ வீரர்களும் இறக்குறோம். எங்க இருக்கிறாங்க? காசாவுக்குள்ள இருக்கிறன்றாங்க. அப்ப காசாவுக்குள்ளார ராணுவ வீரர்கள் இறக்குறாங்கன்னாவே அது யாருக்கு எதிரான வீரர்கள்? ஹமாஸுக்கு எதிரான வீரர்கள். ஹமாஸ் மீது தாக்கல் நடத்துவதற்காக தான். அங்க என்ன முக்கிய காரணம்? இந்த இருபது முக்கிய பாயிண்ட் ஆஃப் வியூல என்ன உங்க கோரிக்கை வருது? ஹமாஸ் இல்லாத காசாவை உருவாக்க வேண்டும் என்பதான முக்கியமான நோக்கம். அந்த முக்கியமான நோக்கத்திற்கு எதிராக அல்லவா இது இருக்கிறது? அப்ப பாகிஸ்தான் என்ன நினைக்கிறது என்றால், மொசாதுடன் இணைந்து வேலை செய்கிறதா, இல்ல சிஐஏ உடன் இணைந்து வேலை செய்கிறதா, இல்ல தனது பதவியை காப்பாற்றிக் கொள்வதற்காக மொசாத்திடம் போய் கெஞ்சுகிறதா அப்படின்னு நாம சொல்லுங்க ஐயா. யார் சொல்றது? ஆப்கானிஸ்தான் ஊடகம் சொல்லுகிறது. இன்னைக்கு கூட ஆப்கானிஸ்தான் வெளிவிவகாரத்துறை அமைச்சர் என்ன சொன்னார்னா, நாங்க துருக்கியில போய் ஒவ்வொரு தடவை பேச்சுவார்த்தை நடத்திட்டு வரும்போதெல்லாம் அவங்க ஊடகங்கள் வந்து தொடர்ந்து தவறான விஷயங்களை மட்டுமே நாங்கள் பப்ளிக்காக வெளியேறனால துருக்கியில் இருக்கக்கூடிய பேச்சுவார்த்தையே நாங்கள் நிறுத்தி விடலாமா, இந்த பாகிஸ்தான்காரங்கிட்ட மனுஷன் பேசுவானான்ற மாதிரிலாம் வந்து இன்னைக்கு கூட நான் தகவலை கேள்விப்பட்டேன். இன்னொரு விஷயம் கூட என்னன்னா, நம்ம ஆப்ரேஷன் சிந்தூர் முடிச்சதுக்கு அப்புறம் நம்ம இராணுவம் சார்பாக ஒரு மூன்று விஷயத்தை வெளியிட்டு இருந்தாங்க. ஒன்று, ஜெய்ஷி முகமதும் அப்புறம் லஷ்கர் தொய்பானுடைய முக்கிய தீவிரவாதிகள் கொல்லப்பட்டார்கள். குறிப்பாக பாகிஸ்தான் ஆக்குபைடு காஷ்மீர் பகுதியில் இருந்து தாக்கல் நடத்தப்பட்ட மூளையாக செயல்பட்ட முக்கிய தீவிரவாதிகள் கொல்லப்பட்டார்கள் அப்படின்ற ஒரு தகவலும், அப்புறம் ஹமாஸ்னுடைய முக்கியமான தலைவர் அங்க குறிப்பிட்ட பகுதியில் கலந்துகிட்டார். அந்த க அந்த மீட்டிங்கை அரேஞ்ச் பண்ணது யார் அப்படின்னா பாகிஸ்தானுடைய ராணுவ ஜெனரல் ஆசிப் முனீர் அவர்கள் ஐஎஸ்ஐனுடைய தலைமையில தான் அப்படி ஒரு மீட்டிங்கை வந்து அரேஞ்ச் பண்ணார் அப்படின்ற தகவலும் அது ஏற்கனவே தெரிந்த விஷயம்தான். பட் ஃபைனலாக நம்மளுடைய கன்க்ளூஷன் என்னன்னா, பாகிஸ்தான் அங்கே போயிட்டு நீங்கள் மொசாத் எங்களுக்கு ஏதோ ஒன்று ஹெல்ப் பண்ணுங்க, எங்கள் ரா வந்து ஏகப்பட்ட வேலை செய்கிறாங்க, அதனால சிஏ கிட்ட டீல் போட்டு அங்கே ஏற்படுத்திட்டு இருக்காங்க, இருந்தாலும் விட்டுருவாங்களா என்ன? உங்களை நீங்கள் விடக்கூடிய ஆளுங்களா நீங்கள்? அணுகுண்டு பாய்ஸ், நீங்கள் எங்கே போனாலும் சரியே, நீங்கள் கடைசியில் ஹமாஸுக்கு எதிராக திரும்புறது மற்றவங்களா இல்லை நீங்கள் தான்றதை இன்னைக்கு ஆப்கானிஸ்தான் சொல்லியிருக்காங்க. ஆனால் அதுக்கு ஒரு தீர்வு கொண்டு வாங்க பாகிஸ்தான். அப்புறம் நம்ம இன்னொரு விவகாரத்தையும் போகலாம். இந்த இஸ்ரேல் காசா வார் நின்றாதான் உனக்கு வருத்தமாப்பா, உனக்கு வந்து கண்டென்ட் இல்லையாப்பா அப்படின்ற மாதிரிலாம் நிறைய பேர் வந்து கருத்துக்களை சொன்னாங்க. நம்ம பெருசாக நெகட்டிவ் எல்லாம் நம்ம எடுத்துக்கிறது இல்லை. இருந்தாலும் இந்த விஷயத்தை நான் இப்போ ஏன் பேசுகிறேன் அப்படின்னா, நம்ம உலக தகவல் சொல்கிறதுக்கு நம்மளுக்கு பஞ்சமாக என்னங்க? எப்பயே பாருங்கள், நான் ஒவ்வொரு வீடியோவும் முப்பது நிமிஷம் முப்பத்தஞ்சு நிமிஷம் போயிடுதுங்க. அதை இழுத்து பிடிச்சி கொண்டு வந்து நான் ஷார்ட் லிஸ்ட் பண்ணி கொடுக்குறதே எனக்கு போதும் போதும்னு ஆகுது. எனக்கு எதுக்குங்க கண்டென்ட்டுக்கா பஞ்சம்? எனக்கு ட்ரம்ப்புக்கிற வரைக்கும் எதுக்குங்க கண்டென்ட் பஞ்சம்? இந்த உலகம் உள்ளவரை கண்டென்ட்டுக்கு பஞ்சம் கிடையாதுங்க. ஒரு நிகழ்வு மட்டுமே நம்பி இந்த சேனல் கிடையாது. உலகத்தில் எத்தனையோ நிகழ்வுகள் இருக்குது, சரியா? ஆனால் இந்த இடத்துல இந்த இடத்துல நான் இன்னொரு கேள்வியும் முன் வைக்கிறேன். இவர் யார் தெரியுங்களா? இவர் வந்து காசா பேஸ்டு ஜேர்னலிஸ்ட். இவர் அவர் பேர் வந்து மொட்டாசம் ஹல் டலால். இவர் காசாவில் இருக்கக்கூடிய நிகழ்வுகள் எல்லாத்தையும் வீடியோவாக எடுத்து ஃபோட்டோவாக போடுவார். அதற்காக அவர் என்ன பண்ணுறாரு, அமௌண்ட் வசூல் பண்ணுறாரு. அதாவது இந்த மாதிரி நான் நியூஸை கவரேஜ் பண்ணுறதுக்கு அப்பப்போ உங்களுக்கு கரெக்டாக கிடைக்கணும் அப்படின்னா எனக்கு வந்து அமௌண்ட் வந்து பே பண்ணுங்கன்னு சொல்லிட்டு தனது பேபால் லிங்க்ல இருந்து எல்லாமே கொடுப்பார். இந்த மாதிரி செல்ஃப் பேஸ்டு ஜேர்னலிஸ்ட் வந்து காசாவுக்குள்ளார நிறைய பேர் இருப்பாங்க, நிறைய பேர் இருக்காங்க. ஆரம்ப கட்டத்திலிருந்தே பத்து பேர்த்துக்கு ஒரு ஜேர்னலிஸ்ட் காசாவுக்குள்ள இருப்பதற்கான காரணங்கள் என்ன அப்படின்னா, இவங்க இந்த மாதிரி எக்ஸலத்தில் போட்டு நிறைய அளவுக்கான ஒரு ஃபண்டை வசூல் பண்ணுற குரூப்பே வந்து காசாவுக்குள்ள நிறைய பேர் இருக்காங்க, நிறைய பேர் இருக்காங்க, ஒரு டீமே இருக்குது. இவங்களுடைய எக்ஸலத்துலலாம் நிறைய நீங்கள் பார்த்தீங்கன்னா இருப்பாங்க. பட் என்னுடைய ரெக்வஸ்ட் என்னன்னா, உண்மையை வெளியிட்டு இருக்கிற தகவலை சொல்லி நீங்கள் காசை வசூல் பண்ணுங்க, இருக்கிற மக்களுக்கு அங்கே உதவி செய்யுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் எப்பயோ இந்த மாதிரி பிக்சர்லாம் போட்டு பத்து நிமிஷத்துக்கு ஒரு தடவை வந்து தாக்கல் நிகழ்த்துறாங்க. ஒன் ஹவருக்கு முன்னாடி கூட கான் யூனிவர்ஸில் ஒரு இரண்டு தாக்கல் நடத்துனாங்க, பத்துலேருந்து ரெண்டு மணிக்குள்ளே பெரிய தாக்கல் நிகழ்த்துறாங்க அப்படின்ற மாதிரிலாம் சொல்லிட்டு இந்த பிக்சர் எப்போ இந்த மாதிரி எடுத்தது, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல எடுக்கப்பட்ட ஒரு பிக்சரை கொண்டு வந்து நீங்கள் இப்போ போட்டு இப்போ நடத்தின மாதிரி நீங்கள் வெளியிட்டு காசு வசூல் பண்ணுறீங்களா ஐயா, இது நியாயமா சொல்லுங்க? இந்த மாதிரி காசாவுக்குள்ளார நிறைய பேர் நாங்கள் உதவி செய்கிறேன் அதை செய்கிறேன்னு சொல்லிட்டு இல்லீகலாக ஃபண்டை வந்து நிறைய வசூல் பண்ணுறாங்கன்ற தகவலும் வந்திருக்கிறது. அதனால் டொனேஷன் பண்ணுறவங்களே கொஞ்சம் பார்த்து கேர்ஃபுல்லாக பண்ணுங்கள். காசா மக்கள் ரொம்ப பரிதாபத்தில் இருக்காங்க. நீங்கள் உதவி பண்ணுறது நேரடியாக அவங்களுக்கு போய் சேர்ந்துரும் அப்படின்லாம் நீங்கள் நினைக்காதீங்க. இந்த மாதிரி செல்ஃப் பேஸ்டு ஜேர்னலிஸ்ட் எல்லாமே வந்து இந்த மாதிரி பண வேட்டைக்காகவும் நிறைய பேர் அங்கே இருக்கிறார்கள் என்பதும் ஒரு கூடுதல் தகவல். உங்களுக்கு தேவையான தகவல் அல்ஜசீரா கொடுக்கிறது. இவர்களை விட எக்ஸ்ட்ராவாக கொடு கொடுக்குறாங்க அவங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை, அது இன்னும் அடிஷ்னலாகவே கொடுக்குறாங்க. அதனால் நீங்கள் இந்த மாதிரி காசை கொடுத்து ஏமாந்துடாதீங்க அப்படின்னு உங்கள் நல்லதுக்காக ஒரு தகவல் ஒன்று சொல்லிட்டு ஹமாஸ் வந்து ஃபைனலாக என்ன முடிவுக்கு வந்திருக்காங்கன்னா, நான் ஹஜித் ஹல் ஷாவான்னு சொல்லிட்டு இவர் தான் அடுத்த கட்ட தலைவராக வருவதற்கு நாங்கள் ஒத்துக்கிறோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இவர் வந்து ஒரு மிகப்பெரிய பொறுப்பில் இருக்கிறாரு, பாலஸ்தீனத்தில் இருக்கக்கூடிய என்ஜிஓ நடத்திட்டு இருக்கிறாரு. அப்புறம் அடுத்து நிறைய அவருடைய பொறுப்பெல்லாம் சொல்கிறாங்க. எகிப்தினுடைய இன்டெலிஜென்ட் கூட கிட்டத்தட்ட ஒத்துக்கிட்டாங்களாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஹமாஸும் சரி பாலஸ்தீன் அத்தாரிட்டியுமே வந்து இப்படி ஒரு நபரை வந்து அரேஞ்ச் பண்ணிக்கலான்ற மாதிரி சொன்னாங்களாம். பட் ஹல் சவா அவர்களை வந்து இஸ்ரேல் ஒத்துக்கிறாங்களா இல்லை அமெரிக்கா ஒத்துக்கிறாங்களான்னு தெரியல. இப்போதைக்கு ஒரு தலைவர் வந்து ஒத்துக்கிறாங்க, ஹல் சவான்றது நான் பேர் மட்டும் கேள்விப்பட்டிருக்கேன். நான் ஃபுல் டீட்டெயில் வேணால் நான் உங்களுக்கு எடுத்து கொடுக்குறேன். ஆனால் அதே சமயத்தில் நேற்று அந்த ரெட் எல்லோ லைன் மாதிரி இருக்கும், இஸ்ரேல் வந்து ஒரு எல்லோ லைன் மாதிரி போட்டிருப்பாங்க. அந்த எல்லோ லைனை கிராஸ் பண்ணி வந்த வந்ததுனால நேற்று இரண்டு மூணு துப்பாக்கி சூடு நடத்தப்பட்டதாக சொல்கிறாங்க.
இஸ்ரேல் தொடர்ந்து வைக்கப்படுகிற குற்றச்சாட்டு என்னென்னா, அந்த ரெட் கிரசன்ட் போன்ற அமைப்புகளே எங்களுக்கு பெருசாக சந்தேகம் தான். ஏன்னா ரெட் கிரசன்ட் வந்ததுக்கப்புறம் அவங்கள பாதுகாக்கிறதுக்கு ஹமாஸ் டீம் அப்படியே கன் பாதுகாப்போடு நிற்கிறாங்க சுற்றியும். சரி, வர்றவங்க நீங்கள் இறந்த உடல்களை தேடுறவங்க மறுபடியும் ஏன் வந்து நீங்கள் எங்கே நாங்கள் ஒரு எல்லோ பாதுகாப்பு இருக்குது, அதை தாண்டி தான் வந்து தேடணுமா? அப்போ வேணுமென்னே நீங்கள் வந்து எங்கள் பிரச்சனையை தூண்டுறீங்களா அப்படின்ற மாதிரி இஸ்ரேல் தரப்பில் ஒரு குற்றச்சாட்டை சுமத்துறாங்க. இருந்தாலும் நேற்று இரண்டு மூன்று துப்பாக்கி சூடு நடந்ததாக கேள்விப்பட்டேன் நான். ஆனால் அதை விட என்ன ஒரு மிகப்பெரிய விஷயம்னா, லெபனானில் ஏதோ ஒரு பெரிய விஷயம் நடக்க போகுதுங்க. கடந்த நாற்பத்தி எட்டு மணி நேரத்தில் எழுபது ஹெஸ்பொல்லானுடைய அடுத்தடுத்த தலைவர்கள் கொல்லப்படுகிறார்கள். எல்லாமே காரில் போகும்போது பைக்கில் போகும்போது எல்லாமே வேட்டையாடப்பட்டிருக்கிறது இஸ்ரேலால். கொஞ்சம் கூட மிஸ்ஸே ஆகலை, எல்லாமே தாக்கல் நிகழ்த்தியிருக்காங்க. அதுவும் கடந்த நாற்பத்தி எட்டு மணி நேரத்தில் எனக்கு தெரிஞ்சு ஒரு மூணு நாளில் பத்து பேர்த்துக்கு மேலே இறந்துருக்கிறாங்க. கொஞ்சம் கூட கேப்பே விடல, அவங்க அடிச்சுட்டே இருக்கிறாங்க தொடர்ந்து. நியாம் குவாஷியம் அவர்கள் வந்து எச்சரிக்கை கொடுத்துட்டே இருக்கிறாங்க, இஸ்ரேலை வந்து அடிச்சுட்டே இருக்கிறாங்க. நீங்கள் இந்த இந்த சார்ட்டை பார்க்குறீங்கல்ல, இதுவரை அதிகமான அளவுக்கு தாக்குதலுக்கு உள்ளாக்கப்பட்ட பகுதி உள்ளாக்கப்பட்ட பகுதி வந்து சவுத் லெபனான்னு சொல்லுவாங்க, பச்சை கலர். அதுக்கப்புறம் அந்த கத்திரிப்பூ கலர் இருக்கு பாருங்க, அது முப்பத்தி ஏழு புள்ளி அஞ்சு பர்சன்ட், அது வந்து லிட்டானி ரிவர் பக்கம் இருக்குன்னுவாங்க. அதுக்கப்புறம் மேலே பார்த்தீங்கன்னா பெய்ரூட் ஒன்று புள்ளி ஆறு பர்சன்ட். அப்புறம் பீகாவேலி நான் உங்ககிட்ட நிறைய தடவை சொல்லியிருக்கேன், இது முழுக்க முழுக்க சிரியாவிலிருந்து ஆயுதங்கள் இந்த வழியாக தான் வருது. இந்த இடத்துல பதிமூணு புள்ளி நாலு பர்சன்ட். நவம்பர் இருபத்தி ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து அக்டோபர் இருபத்தி ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் அறுநூத்தி பதிமூணு தாக்கல் நிகழ்த்தியிருக்காங்க. அதாவது ஒப்பந்தங்கள் கையெழுத்திடப்பட்டு ஹெஸ்புல்லாவுக்கும் இஸ்ரேலுக்கும் இனி வார் நடக்காது, எந்த விதத்திலையும் நாங்கள் லெபனானுக்கு தொந்தரவு கொடுக்க மாட்டோம் என்று கொடுக்கப்பட்ட அப்புறமும் அறுநூத்தி பதிமூணு தாக்குதல் நிகழ்த்தி இருக்கிறது என்ற ஒரு குற்றச்சாட்டை சுமத்துகிறார்கள். இஸ்ரேல் என்ன குற்றச்சாட்டு சுமத்துறாங்கன்னா, அங்க இருக்கக்கூடிய ஹெஸ்புல்லானுடைய பிரசன்ஸை நீங்க தடுக்கல, நீங்க தடுக்கலன்னும் போது நாங்க அந்த இடத்துல தாக்கல் நிகழ்த்தி தான் ஆகணும்ன்றாங்க. நேற்று கூட என்ன நடந்ததுன்னா, யூனிஃபில், யூனிஃபில்னா யாருங்க? அமைதி அமைதி படை குழு. இந்த அமைதி படை குழுவினுடைய வேலை என்ன அப்படின்னா, ஹெஸ்புல்லானுடைய பிரசன்ஸ் வந்து அந்த எல்லை பகுதி ஓரம் இருக்கக்கூடாதுன்றதுதான் அவங்களுடைய மிகப்பெரிய வேலையே. ஆனா அவங்க இருந்துமே நடத்துறாங்கன்னு சொல்லிட்டு நேற்று என்ன பண்ணிட்டாங்க, ஒரு தாக்குதலும் நிகழ்த்தி இருக்காங்க. அந்த அமைதி படைக்குழு தலையை இப்படி சீவிட்டு போயிருக்கு, அப்படி தலை சீவுற மாதிரி இப்படி சீவிட்டு அவங்க இப்படி பரவாயில்ல இப்படி பண்ணிக்கலாம்னு சொல்லி இப்படி பண்ணிட்டாங்க. ஆனா இப்ப யூனிஃபில் என்ன சொல்றாங்கன்னா, ஓஹோ எங்களையே தாக்கல் நடத்த வரீங்களா, நாங்கள் ஐநா கட்டம் முறையிடுறோம் அப்படின்னாங்க. சரி நீங்க முறையிடுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஆனா நீங்க தடுக்காத வேலையை நாங்கள் தடுக்கிறோம்னு சொல்லிட்டு நேற்று இஸ்ரேலினுடைய டிஃபென்ஸ் ஃபோர்ஸ் ஐநானுடைய படைக்குழுவே தாக்குதல் நடத்தியதாக ஒரு குற்றச்சாட்டு பதிவு பண்ண செய்யப்பட்டிருக்கிறது. நாங்கள் ஜஸ்ட் மிஸ்ல உயிர் தப்பிச்சிருக்கிறோம், இல்லைன்னா எங்களையே அவங்க தாக்கல் நடத்துறாங்கன்னா எப்படி இருப்பாங்க அவங்க அப்படின்னு சொல்லிட்டு நாளைக்கோ நாளை மறுநாளோ தீர்மானம் கொண்டு வர போறாங்க. பட் இஸ்ரேல் இதெல்லாம் கண்டுக்கிறாங்களா என்னன்னு தெரியல. ஏன்னா அமெரிக்கானுடைய சீஃப் என்வாய் இன்னைக்கு காலையில் வந்திருக்கிறாங்க. இவங்க பேர் வந்து மோர்கன் ஹோர்டகஸ். இந்த மோர்கன் ஓர்டகஸ் அவர்கள் நிறைய தடவை நீங்கள் பார்த்துருப்பீங்க. நான் நேற்று கூட அந்த எல்லை பகுதியில் நின்று ஒரு சில ஃபோட்டோஸ் எல்லாம் எடுத்தாங்க. இந்த மாதிரி லெபனான் பகுதியெல்லாம் மேபி பெரிய பிரச்சனை எஸ்கலேட் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா அவுன் அவர்கள்கிட்ட உட்காடுறாங்க. அவுன் அவர்கள் அவுன் அவர்கள்லாம் அவர் தான் லெபனானுடைய பிரசிடென்ட். இங்கே பாருங்க, இந்த பிரச்சனையில் கொஞ்சம் ஹெஸ்புல்லாவை ஆயுதங்களை போட்டு சரண்டராக சொல்லுங்கள், இல்லைன்னா வேறு எங்கேயாவது போக சொல்லுங்கள், கண்டிப்பாக அவங்க ஆயுதங்களை போட்டே ஆகணுன்றதில் அமெரிக்கா ப்ரெஷர் கொடுக்குறாங்க லெபனானுக்கு. லெபனான் அரசாங்கம் அப்படி ஒரு முடிவு எடுத்தாங்கன்னா உள்ளே வந்து சிவில் வார் வந்துடும். ஹெஸ்புல்லா வந்து அவங்க நினைக்கிற மாதிரி சாதாரண ஆளுங்க இல்லை. ஏன்னா அவங்க பெரிய உள்ளே வந்து இன்டர்னலாக ஊடுருவி இருக்கிறாங்க மக்களோட மக்களாக. அப்படி இருக்கும்போது பெரிய பிரச்சனையாயிடும். இப்படி சொல்லி தாங்க ஆரம்ப கட்டத்தில் இஸ்ரேல் வந்து ஹெஸ்புல்லா தாக்கல் நடத்தும் போது பயங்கரமாக பில்டப் விட்டாங்க, நிறைய விட்டாங்க. ஐயோ ஹெஸ்புல்லா கிட்ட இல்லாத ஆயுதங்களே கிடையாது, அவங்க அப்படி அடிச்சிருவாங்க இப்படி அடிச்சிருவாங்க, அவங்க வந்து ஈரான்கிட்ட நேரடி ஆயுதங்கள் அப்படின்லாம், அதுவும் யாருக்கிட்ட மோதினாலும் ஹெஸ்புல்லா கிட்ட மட்டும் மோதாதீங்க அப்படி இப்படின்னாங்க. ஃபஸ்ட்டெல்லாம் பயங்கரமாக பத்திரிகைகள்லாம் எழுதுனாங்க, எல்லாருமே அல்ஜசீராலாம் போட்டு புகழ்னு தள்ளிட்டு இருந்தாங்க. அதுவும் கா ஹமாஸ் காசா வந்து இது வரவேற்றாங்க, அப்பா நல்ல வேலை ஹெஸ்புல்லா உள்ளே வந்தால் இஸ்ரேல் அடைக்கிடலாம், மாட்டினாங்க அவங்க அவங்கக்கிட்ட அப்படின்னு நினச்சாங்க. ஆனால் கடைசியில் மாட்டினது அவங்க இல்லை, ஹெஸ்புல்லா தான் மாட்டிக்கிட்டாங்க. ஏன்னா நிறைய முக்கியமான தலைவர்கள் அடுத்தடுத்து இவங்க வந்து ஒரு சில தலைவர்கள்லாம் தொடவே முடியாது அப்படின்னு நினச்சாங்க. அவங்க அடித்தாங்கன்னா பெரிய பிரச்சனை வரும்னு நினச்சாங்க. ஆனால் அந்த அப்படி ஏற்பட்ட தலைவர்களையே ஒருத்தர் ஒருத்தர் கூட விடாமல் தூக்குனாங்கன்றதை குறிப்பிட்ட தகவலாக சொல்ல முடியும். இந்த இடத்துல நான் பதிவு பண்ண விரும்புகிறேன். இது வந்து நான் பெருமைக்காக ஒன்றா நான் வந்து இஸ்ரேலை ப்ரைஸ் பண்ணுறேன் அப்படின்னு நினச்சிடாதீங்க. இது ரியாலிட்டி. அது அது அங்கே ஹெஸ்புல்லா தலைவர்கள் அடுத்தடுத்து கொல்லப்பட்டதும் சரி, அந்த பேச்சர் தாக்குதல் நடந்ததும் சரி, கிட்டத்தட்ட இன்றைக்கி ஹெஸ்புல்லா வந்து தனது பழைய வீரியம் இருக்குது, நீங்கள் நினைக்கிற மாதிரி அவங்க வந்து ரொம்ப வீக் ஆகிட்டாங்க அப்படின்னா நீங்கள் நினச்சிங்கன்னா என்னுடைய ஒரே ஒரு கேள்வி தான், அமைதி ஒப்பந்தம் நீங்கள் கையெழுத்திட்டீங்க, அதுக்கப்புறம் இஸ்ரேல் வந்து அறுநூற்றி பதிமூணு தாக்குதல் தொடர்ந்து இந்த நொடி வரை உங்களுடைய அடுத்தடுத்த தலைவர்கள் கொல்லப்பட்டே இருக்கிறார்கள். உங்களால் பதில் நடவடிக்கை எடுக்க முடிஞ்சதா ஹெஸ்புல்லாவால்? இதே நீங்கள் பழைய ஹெஸ்புல்லாவாக இருந்தால், இதுக்கு முன்னாடி இந்த ஹெஸ்புல்லாவாக இருந்தால் என்ன பண்ணியிருப்பாங்க நினச்சி பாருங்கள். நிறைய பேர் வந்து நீங்கள் நினச்சது தப்பு, நாங்கள் இஸ்ரேல் ப்ரைஸ் பண்ண நினச்சதெல்லாம் இந்த இடத்துல இந்த கேள்விக்கான பதில் கிடைச்சதுன்னா உங்களுக்கு கிளியராக இருக்கும். ஹெஸ்புல்லாவால் முடிவெடுக்க முடியுதா அந்த இடத்துல? முடியல. இல்லை. இது வரைக்கும் அறுநூற்றி பதிமூணு தாக்குதல் தொடர்ந்து இன்னும் கொஞ்சம் நாள் போக போக அந்த ப்ரெஷரில் ஒன்று அவங்க ஆயுதங்களை போட்டு சரண்டராக வேண்டிய சூழ்நிலை வரும். அப்படி இல்லையா நாட்டை விட்டு வெளியேற வேண்டிய ஒரு சூழ்நிலைக்கு உள்ளாக்கப்படுவதற்காக அமெரிக்கா அழுத்தம் கொடுக்குறாங்க, பிரான்ஸும் அழுத்தம் கொடுக்குறாங்க, இஸ்ரேலும் அழுத்தங்கள் கொடுக்குறாங்க. அதை மீறி போனாங்கன்னா அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, நம்ம ஆயுதங்களை போட்டுட்டா லெபனானுடைய முக்கிய பகுதிகள் இஸ்ரேல் கைப்பற்றிடுவாங்கன்னு அவங்க நினைக்கிறாங்க. இது எல்லாத்துக்கும் யார் மேலே இருக்கிறவங்க பார்த்துக்கிறாங்கன்னா துருக்கி தான். துருக்கி தான் இதுக்கப்புறம் பார்த்துக்கணும். இல்லைன்னா சிரியா வந்து பழையபடி அங்கே அதாவது இப்போ இருக்கக்கூடிய அகமது அல் சாரா அவர்கள் கையில் இல்லாமல் இருந்திருந்தால் ஹெஸ்புல்லா வந்து ஸ்ட்ராங்காக இருந்திருக்கும். ஈரானே இதையும் துண்டிச்சதுனால அவங்களால அந்த பழைய ஃபார்முக்கு வர முடியல ஹெஸ்புல்லா. அதனால் அவங்களுக்கான நெருக்கடிகள் தொடர்ந்து நெருங்கி கொண்டிருக்கிறது. இருந்தாலும் ஹெஸ்புல்லா நாங்கள் தாக்கல் நடத்த தயாராக இருக்கிறோன்ற மாதிரிலாம் நேற்று குவாஷம் அவர்கள் சொல்லியிருக்கிறார். பட் இந்த தடவை தாக்கல் நடத்த தயாரானா உள்ளுக்குள்ளே இன்னும் பிரச்சனைகள் அதிகமாகும், பொறுத்திருந்து பார்க்கலாம். ஆனால் இப்போ கூட சொல்கிறேன், லெபனானில் இருக்கக்கூடிய மக்கள் ஹெஸ்புல்லாவுக்கு சப்போர்ட் இருக்கான்னா ஐம்பது பர்சன்ட்டுக்கு மேலே சப்போர்ட் இருக்குது, மிகப்பெரிய அளவு சப்போர்ட் இருக்குது, பொலிட்டிக்கல் ரீதியாக அரசியல் கட்சியாகவும் இருக்குது அப்படின்றது ஒரு கூடுதல் தகவலாக சொல்ல முடியும். ஆனால் அவங்க ஆயுதங்கள் எடுத்து தாக்கல் நடத்துறது தான் அங்கே பெரிய இஷ்யூவாக இருக்குது, பார்க்கலாம் நம்ம. அடுத்த மிகப்பெரிய விஷயம் என்ன, துருக்கி. துருக்கி வந்து தொடர்ந்து அமெரிக்கா கிட்ட ரொம்ப நாளாக ஆயுதங்கள் கேட்டே இருந்தாங்க. ஐயா எனக்கு எஃப் சிக்ஸ்டீன் கொடுங்க, இல்லை எஃப் தேர்ட்டி ஃபைவ் கொடுங்க அப்படி இப்படின்னு கேட்டே இருக்கிறாங்க. இதான் கொடுக்குறேன் அதான் கொடுக்குறேன்னு அப்போ இப்போ ஆசை வார்த்தை கூட்டினாங்க. பட் இவங்க கிறிஸ் ஸ்டார்மர் அவர்கள் நேராக துருக்கிக்கு போனார். என்னங்க வேணும் உங்களுக்கு? இருபது யூரோ ஃபைட்டர் ஜெட்டு தானே வாங்கிக்கோங்க. எவ்வளோங்க டீலு? எட்டு பில்லியன். ஆனால் கொஞ்சம் ரேட் அதிகமாகுது, பரவாயில்ல உங்களுக்கு வேறு வழி இல்லை, நாங்கள் அமெரிக்காவெல்லாம் கிராஸ் பண்ணி உங்களுக்கு கொடுக்கணும்னா இந்த ரேட்டு தான், சரி ஒன்றும் பிரச்சனை இல்லை எடுத்துக்கலாம் அப்படின்ட்டாங்க. இப்போ இது எட்டு பில்லியன் டீலுமே வந்து இருபது யூரோ ஃபைட்டர் ஜெட்டுமே யூகே என்ன மாதிரியான அக்ரிமெண்ட் கொடுக்குறாங்கன்னா துருக்கியினுடைய ஆயுதங்களை ஃபிட் பண்ணி தாக்கல் நடத்துவதற்கான மாடிஃபிகேஷனை செட் பண்ணி கொடுக்குறாங்க. என்னென்ன நவீன டெக்னாலஜியோ அதெல்லாம் கொடுக்குறேன்ட்டாங்க. நாற்பது பேசினாங்க. ஃபஸ்ட்டு இருபது யூரோ ஃபைட்டர் ஜெட் வந்து செகண்ட் ஹேண்டு கொடுக்குறாங்க. செகண்ட் ஹேண்டே வந்து மாடிஃபை பண்ணி கொடுக்குறாங்க. அடுத்து இருபது வந்து புதுசு கொடுக்குறேன்றாங்க. பட் புதுசு அது எந்த அளவுக்கு ஃபஸ்ட்டு எது ஃபஸ்ட்டு வருது எது செகண்ட் வரலன்னு தெரியல. ஆனால் இதற்கு யூகேவுடைய பிரதமர் கிறிஸ் ஸ்டார்மர் அவர்கள் சொன்னது தான், எங்களுக்கு இதனால் இருபதாயிரம் ஜாப் வந்து உருவாகுது, நேட்டோ நாடுகள் நாங்கள்லாம் எங்களுடைய விக்டரியா நாங்கள் பார்க்குறோம் அப்படின்ற மாதிரிலாம் வந்து பயங்கரமாக சொல்லியிருந்தார். சரி ஓகே, இருபதாயிரம் ஜாப் வருதுன்றதுக்காக நீங்கள் வந்து பெரிய அளவுக்கான ஃபைட்டர் ஜெட்டை கொடுக்குறீங்க. இதுக்கப்புறம் உங்களால் அமெரிக்கா இந்த இடத்துல என்ன நினைப்பாங்கன்னா, அது எப்படி நம்ம கொடுக்காம இவங்க ஒரு டீல் ஏற்படுத்துறாங்கன்னு பார்ப்பாங்களா? ஏன்னா ரெண்டாயிரத்தி பதினேழுல இருந்து இவங்க பெருசாக டீல் ஏற்படுத்தவே இல்லை. ஹீரோ ஃபைட்டர் ஜெட்லாம் இவங்களால சேல் பண்ண முடியாத ஒரு சூழ்நிலையாக இருந்தது. பட் இது இந்த டீலை எப்படி பார்க்குறாங்க, இதுக்கப்புறம் அவங்க சக்ஸஸ் பண்ண முடியுமான்னு பார்க்கலாம். இப்போ நம்ம ட்ரம்ப் அவர்கிட்ட போயிடலாம். மனுஷன் நேராக இப்போ எங்கே இருக்கிறாரு? அங்கே போயிட்டு ஜப்பானில் இருக்கிறார். ஜப்பானில் போயிட்டு ஒரே சேஸ் பண்ணுறாரு, ஒரே புகழ்ச்சி மலையில் நனையிறாரு. அங்கே முன்னாள் பிரைம் மினிஸ்டர் அபே அவர்கள் யூஸ் பண்ண அந்த கோல்ட் புட்டர் இப்படி அடிப்பாங்கல்ல, அதை வந்து கிஃப்ட் பண்ணியிருக்கிறாங்க. யாருக்கு? ட்ரம்ப் அவர்களுக்கு. அதனால் ட்ரம்ப் வந்து அப்படி ஆனந்த கண்ணீர் அடிச்சிட்டார். சே சே சே, இதெல்லாம் மியூசியத்தில் இருக்க வேண்டிய பொருள் என்ன கொடுக்குறேன்னும் போது நீங்கள் எந்த அளவுக்கு என்னை பார்த்துருக்கீங்க அப்படின்ற மாதிரிலாம் சொல்லிட்டு அப்புறம் வந்து அமெரிக்கா அவங்களும் நேரடி பேச்சுவார்த்தையில் ஜப்பான் வந்து அதிநவீன ஆயுதங்கள், லார்ஜ் மிலிட்ரி எக்யூப்மெண்ட்லாம் கேட்குறீங்க, உங்களுக்கு வந்து வேர்ல்டுலே பெஸ்ட் எக்யூப்மெண்ட், உலகத்திலே யாருக்குமே தெரியாத மிக முக்கியமான பெஸ்ட் எக்யூப்மெண்ட் உங்களுக்கு கொடுக்குறேன்றாங்க. அப்போ இவங்க என்ன தெரியுமா சொல்லுவாங்க, அந்த ரீப்பர் எம்கியூ நைன் ட்ரோனு கொடுக்குறேன்னு சொல்லுவாங்கன்னு நினைக்கிறேன் நான். அப்போ அவதிகள் அங்கேருந்து சிரிப்பாங்க, ஏப்பா நாங்கள் சுட்டு வெளுத்தனமே தெரியலையா, இன்னும் நீங்கள் பெஸ்ட்டு ட்ரோனுன்னு வச்சுருக்கீங்களா அப்படின்னு அவங்க கேட்க போகிறாங்க. அதையும் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. ஏன்னா ஜப்பான் வந்து பெரிய அளவுக்கான ஆயுதங்கள் அவங்களுக்கு தேவைன்னு எதிர்பார்க்குறாங்க ஒன்று.
இரண்டாவது விஷயம் என்ன அப்படின்னா, இந்த டக்காச்சி அவர்கள் வந்து ஏற்கனவே எனக்கு ரொம்ப தெரிஞ்சவங்க தான். அதன் அடிப்படையில் நான் சொல்கிறேன், one of the best prime minister வந்து நீங்கள் தேர்ந்தெடுத்திருக்கீங்க. நான் எப்பவுமே ஜப்பானுடன் துணையாக இருப்பேன். இனி ஜப்பான் வந்து மேக் ஜப்பான் கிரேட் எகைன், அவ்வளோதான் முடிஞ்சு. இனி ஜப்பானுடைய எதிர்காலமே எங்கள் கையில் இருக்கு. எங்களால் என்னெல்லாம் உதவிகள் செய்ய முடியுமோ அத்தனை உதவிகளை நாங்கள் செய்ய தயார்ன்றாங்க. என்ன அக்ரிமெண்ட் சைன் பண்ணியிருக்காங்கன்னா, ரேர் எர்த் மினரலை வந்து ஜப்பான் கிட்ட இருந்து வாங்குவதாக சைன் பண்ணியிருக்காங்க. சமீப காலமாக அமெரிக்கா நோட் பண்ணீங்களா, சின்ன சின்ன நாடுகளை கூட மதித்து போயிட்டு அவங்க கிட்ட ரேர் எர்த் மினரலை தான் அதிகமாக சைன் பண்ணிட்டு இருக்காங்க. இங்கே வந்து சீனா எப்போ வந்து ட்ரபிள் கொடுத்து அவங்களால கொடுக்க முடியாதுன்னு சொன்னாங்களோ அப்பயே இந்த ஒரு விஷயம் அவங்க மலேசியா கிட்ட போன அந்த டூர்ல இருந்து கம்போடியா கிட்ட இல்லை வியட்நாம் எல்லா சின்ன சின்ன நாடுகள்கிட்டலாம் போயிட்டு ரேர் எர்த் மினரல்ஸ் எங்களுக்கு வேணும் அப்படின்ற மாதிரி கஷ்டப்பட்டு கெஞ்சி கூத்தாடி வாங்கிட்டு இருக்காங்க. அதில் இதில் மொதல் அக்ரிமெண்ட்டே ஜப்பான் கிட்ட எதுவாக இருந்தாலும் எங்களுக்கு ரேர் எர்த் எலிமெண்ட் வேணும்ன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. டக்காச்சி அவர்களும் வந்து இந்த உலகில், இந்த பூ உலகில் அமைதி ஏற்படுவதற்காக தன் இன்னுயிரையும் தியாகம் செய்து மிகப்பெரிய அளவுக்கு எட்டு நாள் ஏன்னா எட்டு மாசத்துல எட்டு போர் நிறுத்திய மாபெரும் தலைவரே, இனி இந்த பூ உலகில் அமைதியை மட்டுமே நிலைநிறுத்துகின்ற தலைவரே, உங்களுக்கு நோபல் பரிசு நிச்சயம் நானும் ஒரு பார்சல் அப்படின்ற மாதிரி அவங்களும் சொல்லிட்டாங்க. சரி ஓகே, ஏதோ புதிய பிரதமர் வந்து கொஞ்சம் பெண்டிங் இருக்குன்னு நினைச்சேன் நான். அவங்களும் வந்து ரெக்கமெண்ட் பண்ணிட்டாங்க, இந்த மாதிரி மானே தேனே பொன்மானே இவங்களுக்கு வந்து கொஞ்சம் நோபல் பரிசு கொடுத்துருங்க அப்படின்ற மாதிரி கொடுத்துட்டாங்க. இதுக்கு நோபல் பரிசு வாங்கிட்டு தான் மற்ற வேலை நினைக்கிறேன் நான். ஸோ பொறுத்து இருந்து பார்க்கலாம். எனக்கு இது எல்லாம் கரெக்டு தாங்க. ஆனால் ஒரு விஷயம் எனக்கு இதாக இருந்தது, ட்ரம்ப் அவர்களை வந்து ஒரு குறிப்பிட்ட ஃபேமிலி வந்து மீட் பண்ணாங்க. யார் இந்த ஃபேமிலினா, நைன்டீன் செவன்ட்டிலேருந்து நைன்டீன் எயிட்டிக்குள்ளார வடகொரியா என்ன பண்ணிட்டாங்க, ஒரு இன்டெலிஜென்சி டீம் வந்து போட்லேயோ படகுலையோ வந்து திடீர் திடீர்னு ஜப்பானுடைய மக்கள், எல்லை பகுதியில் மீன் பிடிக்கிற மக்கள், மீதி மக்கள்லாம் கடத்திட்டு கொண்டு போகிறது அவங்க வேலையை தான். கடத்திட்டு கொண்டு போயிட்டு அங்கே வலுக்கட்டாயமாக அவங்க மொழிகளை கற்றுக் கொடுக்கறது, அவங்களுடைய எல்லாத்தையும் கற்றுக் கொடுத்துட்டு மறுபடியும் ஜப்பானில் கொண்டு வந்து விடுறது. விட்டு அதுக்கப்புறம் இவங்க ஸ்பை வேலை பார்க்க அவங்கள வந்து இது பண்ணுறது, இல்லைன்னா அவங்கள போட்டு தள்ளிடும்னு மிரட்டுறது. இந்த மாதிரி ஏகப்பட்ட வேலைகள் அந்த பத்து வருஷத்துல பண்ணாங்க. ஆனால் ஒரு கட்டத்தில் இது மாதிரி கடத்திட்டு போன மக்களை வந்து வடகொரியா திருப்பி கொண்டு வந்து விடலை. அப்போ அந்த திருப்பி கொண்டு வந்து விடாத ஃபேமிலியெல்லாம் இன்னைக்கு வந்து ஃபோட்டோவோட வந்து நிறுத்திக்கிட்டாங்க. இது மாதிரி ஐயா இவர் வந்து என்னை திருப்பி கொடுக்காம வந்து நிறுத்திட்டாங்க, எங்களை ஏதாவது பதில் சொல்லணும், பரவாயில்லம்மா உங்கள் ஃபேமிலியோட நான் என்றைக்குமே துணையாக இருக்கிறேன்ட்டாங்க. இப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது காலகட்டத்தில் கொண்டு போன நபர்களை இப்போ கிட்டத்தட்ட ஒரு நாற்பது ஒரு நாற்பத்தஞ்சு வருஷத்துக்கு அப்புறம் இவங்க அந்த ஃபேமிலியோடு நாங்கள் துணை இருக்கிறேன் அப்படின்ற மாதிரிலாம் வந்து சொல்லியிருக்காங்க. ஆக்சுவல் கால்குலேஷன் படி என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு இவங்க ஒரு இருபதுலேருந்து இருபத்தஞ்சி ஃபேமிலி தான் ரிட்டர்ன் அனுப்பலான்றாங்க. உண்மையான கால்குலேஷன் என்ன சொல்கிறாங்கன்னா, இருபதுக்கு இரநூறுக்கும் மேற்பட்ட ஃபேமிலி வந்து இது மாதிரி டிஸப்பியர் ஆயிருக்கு அப்படின்ற மாதிரிலாம் வந்து சொல்லியிருக்காங்க. நான் நினச்சிக்கிட்டேன், இப்போ இந்த பாதிப்பெல்லாம் நீங்கள் கம்பேர் பண்ணும்போது அமெரிக்கா வந்து உங்கள் மீது அணுகுண்டு வீசிச்சு அந்த பாதிப்பெல்லாம் இப்போ ஓகே. இப்போ உங்களுக்கு ஜப்பானுக்கு கே கேட்கலாம். நம்ம ஜப்பானுக்கு வந்து அணுகுண்டு வீசின அமெரிக்கா வந்து இப்போ நல்லவங்க, இப்போ ஒன்றும் பிரச்சனை இல்லை. இந்த பதினஞ்சு இருபது பேர் கடத்திட்டு போன வடகொரியா இப்போ பெரிய பிரச்சனையாக இருக்குது. அதுதான் உலக அரசியல். அணுகுண்டு போசனை போட்டவங்களாம் நல்லவங்களாயிருவாங்க, இந்த சின்ன சின்ன விஷயத்துக்கு பக்கத்தில் இருக்கிறவங்க கெட்டவங்களாயிருவாங்களா அப்படின்ற ஆங்கிளையும் நான் பார்க்க முடிஞ்சது. உரசலா வாண்டர்லியான் அவர்கள் லிதுவேனியாவுடன் நான் துணை நிற்கிறேன்ட்டாங்க. இதுக்கப்புறம் யாராவது எந்த பலூனாவது பறக்க விட்டீங்க அப்படின்னா முடிச்சிடுவாங்கன்றாங்க. அதுவும் அந்த பலூனில் எதுக்குங்க சிகரெட்டு புகையை ரப்பி அனுப்புறீங்கன்றாங்க. உங்களுக்கு வேணுமா நாங்கள் இந்திய திரைப்படங்கள் முதல் காட்சி அனுப்பட்டுமான்றாரு. இந்திய திரைப்படங்கள் முதல் காட்சி என்னங்க? புகை பிடிப்பது உயிருக்கும் உடலுக்கும் கேடுன்னு போடுறாங்களா இல்லையா? இல்லை நம்ம முகேஷ் விளம்பரத்தை ரெண்டு அனுப்புனா போதும், ஐயோ நான் தான் முகேஷ் பேசுகிறேன் அந்த வாய்ஸை கேட்டாவே போதும், அவங்க அப்படியே ஜர்க்காயிடுவாங்க. அவங்க அட்லீஸ்ட் பிடிச்சி கூட ஊதி அதை தள்ள மாட்டாங்க. என்ன பழக்கம் இதை சொல்லுங்கள்? லிதுவேனோட எல்லை பகுதியில் இப்படி சிகரெட் புகையாக ரப்பி, அதுவும் இப்போ ஒரு இப்பெல்லாம் ஒரு பிள்ளை என்ன ஒரு சிலர் என்ன பண்ணுறாங்கன்னா, இந்த பெலாரஸ் எல்லை பகுதியில் லிதுவேனா இப்படி புகையாக பிடிச்சி பிடிச்சி ஊதி விட்றாங்களாம் எல்லை பகுதிக்குள்ளே வந்து. இல்லை என்ன ஏன் இப்படி பண்ணுறீங்கன்னு எனக்கு புரியல. இப்படியெல்லாம் கூடவா ஒரு உயிருக்கு ஆபத்து ஏற்படுத்த முடியும்? எல்லாம் வாங்க பப்ளிக்காக ஊதிட்டு இருக்கிறாங்க, கொஞ்சம் பார்த்து கேர்ஃபுல்லாக இருங்க. இன்னொரு விஷயம் என்னென்னா, இது மாதிரி அங்கே வான் பரப்பில் பெருசாக ரொம்ப டிஸ்டர்ப்டானது, அதாவது செப்டம்பர் ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலேருந்து அக்டோபர் இருபத்தி ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் இது ஒட்டுமொத்த ஐரோப்பா தேசத்தில் அந்த வட்ட வட்டமாக இருக்குது பார்த்தீங்களா, டென்மார்க், நார்வே, போலந்து, லேட்வியா, இந்த எல்லா ஏரியா பகுதியிலும் ஒவ்வொரு அது அதாவது அஞ்சு ஈவெண்ட்டு, மூணு ஈவெண்ட்டு, இரண்டு ஈவெண்ட்டு, அந்த சிவப்பு கலரமாக இருக்கிறது எல்லாமே ஏர் ஏர்பேஸ் வைலன்ஸும், அப்புறம் இந்த நீல கலர்லாம் வந்து சதி திட்டம் தீட்டுதல், சதி திட்டம் தீட்டி தாக்கல் நடத்துறது, அப்புறம் பச்சை கலர் இருக்கிறதெல்லாம் வந்து கடலுக்கு அடியிலேருந்து தாக்கல் நடத்துறது, இந்த மாதிரி ஏகப்பட்ட வேலைகளை வந்து செஞ்சுருக்கிறாங்க. இதை வந்து தடுத்து நிறுத்தணுன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ரொம்ப வெறியாயிராதீங்கப்பா, கொஞ்சம் பொறுமையாக இருங்க, யுத்தத்துக்கு கிளம்பிடாதீங்க, கொஞ்சம் கூல்டவுன் கோட்டை சாமிங்களே கூல்டவுன். அதனால் இந்த வீடியோவோட நிறைவு பகுதியில் இந்தியாவுடைய விவகாரத்தையும் ஒரு சில விவகாரத்தையும் பார்த்துடலாம். ஏர் இந்தியா நிறுவனம் செவன் சிக்ஸ் செவன் ஆறு போயிங் விமானங்களை அக்ரிமெண்ட் போட்டாங்க. அக்ரிமெண்ட் போட்டதில் எட்டாயிரம் கோடிக்கான ஒப்பந்தத்தில் இஸ்ரேலினுடைய ஐஏஏ நிறுவனம் வந்து கொடுத்துருக்காங்க. இனி வான்பரப்புலேயே இந்த போயிங் விமானத்துக்கு ஃபியூயல் நிரப்பதற்கான ஒப்பந்தத்தை யார்கிட்ட கொடுத்துருக்காங்க? இஸ்ரேலுக்கிட்ட கொடுத்துருக்காங்க. எவ்வளோ கோடி? எட்டாயிரம் கோடி. இஸ்ரேல் வந்து இன்னொரு டெக் நிறுவனம் வந்து அமெரிக்காவிலும் ஜெயிச்சிருக்காங்க.
குறிப்பாக ஆர் டூ வயர்லெஸ் அப்படின்ற ஒரு காம்படிஷன் நடந்தது. அந்த காம்படிஷன்னா ரியல் டைம் டிடெக்ஷன். இப்போ எதிரிகள் வந்து வயர்லெஸ் சிக்னலில் ட்ரோன் அனுப்புறது இல்லை இடன் டிவைசஸ் அனுப்புறதோ இந்த மாதிரி எந்த ஒரு எதிரிகளோட சிக்னல் இருந்தாலும் இது துல்லியமாக கண்டுபிடிச்சி கொடுத்ததும். அதிர்வலைகள், காந்த அதி அதிர்வலைகளை வைத்து எதிரிகளுடைய அந்த இடன் தாக்குதலை கூட கரெக்டாக கண்டுபிடிச்சி கொடுக்கறதுனால ஆர் டூ வயர்லெஸ் வந்து வின் பண்ணி அமெரிக்காவோட ஒப்பந்தத்தில் போட்டிருக்காங்கன்றது ஒரு கூடுதல் தகவலாக சொல்கிறாங்க. அப்புறம் அமெரிக்காவில் அமெரிக்காவை விமர்சித்து இஸ்ரேலுக்கு எதிராக பேசிய ஒரு பத்திரிகையாளர், யூகேவுடைய பத்திரிகையாளர் நாடு கடத்தப்படுகிறார். ஆல்மோஸ்ட் இன்னைக்கு கைது பண்ணிட்டாங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அவர் முஸ்லீம் பிரதரோடில் வந்து ரொம்ப நெருக்கமாக இருந்தான்னு சொல்லிட்டு சமி ஹேண்டி அப்படின்றவரை வந்து நாடு கடத்துகிறார். இது முதல் முறை. இனி பத்திரிகையாளர்கள் இஸ்ரேலுக்கு எதிராக எழுதினீர்கள் என்றால் உங்களை வந்து நாடு கடத்தப்படுவீர்கள்ன்ற மாதிரி வந்து சொல்லப்படுகிறது. இன்னொரு விஷயம், ஆப்பிரிக்காவில் மாலி மாலியில் வந்து எங்களுக்கு அன்ஃப்ரெண்ட்லி கண்ட்ரின்ற ஒரு விஷயத்தை வந்து அமெரிக்கா அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. இதுக்கப்புறம் மாலியிலிருந்து ஒரு நபர் வந்து அமெரிக்காவுக்கு போகணுன்னா ஐயாயிரத்துலேருந்து பதினஞ்சாயிரம் டாலர் டெபாசிட் பண்ணால் மட்டும்தான் அலோவ் பண்ணுவாங்களாம். அதுவுமே ரொம்ப ரிஸ்க்காக தான் இருக்குன்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Ravikumar ஆர்கே சேனல். நன்றி, வணக்கம்.